போய் டேய் பசங்களா எல்லாரும் பார்த்து ஒழுங்கா படிச்சு நல்ல மார்க் வாங்கணும் அப்பதான் உங்க வாத்தியாருக்கு பெருமை டேய் சந்திரகா தானா வாத்தியாருக்கு பெருமை பெருமை தெரியுமா தெரியாத அடமண்டு

நீங்க ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் இப்படி நேரா வந்து கொடுத்துருங்க வேற யார்கிட்டயும் கொடுத்தா பாத்தீங்க எனக்கு பிடிக்காது நான் யார்கிட்டயும் எதையும் கொடுத்தா பிள்ளையே இப்ப நீங்க கொடுத்தா தான் புடவை வந்தது புடவையா நானா இல்லையே நான் சொன்ன மாதிரி நாலு வாரத்தை நீ அவனை கேட்கறதுல அவன் நாக்க புடிங்கிட்டு சாகணும் இந்த புடவை தீங்க மூஞ்சில விட்டறி போ போன்னு சொல்ல போன்னு

என்னடா அந்த பிஞ்சு மனசிலேயே நஞ்ச வதைக்கிறீங்களா உறுப்பினர்களானா செய்யறதை செஞ்சுட்டு எங்களே உறுப்பினு கேட்கிறேன் என்ன குரல் குரலை பே வாழக்க சுற்ற ஒண்ணு ஆகாது இந்த மாதிரி ஏத்தி வச்சா நிச்சயமா நம்ம பிரார்த்தனை நிறைவேறும் இந்த மாதிரி பிரார்த்தனை என்னமா குறை என் மேல உள்ள பாசத்தினால உங்களுக்கு நேத்து ஏற்பட்ட அவமானம் இனிமே என்னைக்கும் வரக்கூடாதுன்னு தான் நான் பிரார்த்தனை பண்றேன் உண்மையான ஊமைக்கு என்ன வரி வரைக்கும் என்ன செய்யறது தாத்தா கொஞ்ச நாள் செத்து போயிருவாரு அப்புறம் மண்டையா இந்த நிலங்களெல்லாம் வைக்கிறதுக்கு ஆள் பாத்தியா அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வழியில தானடா இப்ப போறோம் அந்த வழியில என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுங்க என்ன சொல்ற நீ இந்த பேங்க்ல இருக்கிற பணம் வீட்ல இருக்கிற நகை நட்டெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் இந்த வீடு நிலம்லாம் நீங்க எடுத்துக்கங்களே எப்படி எப்படி அதாவது ஆடும் பொருளு அசையும் பொருளு அப்பப்ப அடகு வைக்கிற பாத்திரம் நீ எடுத்துட்டு ஓடிடுவே அசையாம இங்கேயே இருக்கிற இந்த நிலப்பட்டா வந்து தெரு தெருவா நான் அலையணும் ஏடா ஏய் மண்டையா பங்கு இல்லைன்னா என்னடா செய்வேன் நான் ஊர்ல போய் இருந்துகிட்டு நீங்க ஊமை இல்ல அப்படின்னு பஞ்சாயத்து லெட்டர் அடிங்க கும்பிரு குட்ட பிளாக் மெயிலா பண்ற போர் டுவெண்டி போர் டுவெண்டி நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவ என்ன கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சிட்டு அப்புறம் நான் ஊமை இல்லைன்னு லெட்டர் வேற போடுவியா ஏண்டா நாயே ஏண்டா நாயே என்ன காது அப்பே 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 வாங்க வாங்க அப்பே

அது வேற யாரும் இல்ல டவுன்ல என் கூட படிச்சு பண்ணு பேரு ராதா என் பேர் கண்ணம்மா என்ன இப்படி பாக்குறீங்க நான் வேற யாரும் இல்ல இவரோட சொந்த அத்த மகன் இவரு மாமா மகன் சொல்லுங்க மாமா ஆமாமா நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் மாமா சொல்லி சொல்லலையே சொல்லலையா அதனால என்ன நான் சொல்லிட்டேனே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இன்னும் இல்ல உங்களுக்கு மரமாப்பிள்ளை இல்லையா இல்ல ஏன் தூங்கோட மறந்துருக்கியா நீங்க ரெஸ்ட் எடுத்துங்க மற்றதெல்லாம் காலை பேசலாம் குட் நைட் என்ன ராஜா அதுக்குள்ள குட் நைட் சொல்றீங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு போமே இல்ல இல்ல பஸ்ல வந்து அலுப்பா இருக்குமே அதுக்காக தான் சொன்னேன் ஆமா ரொம்ப அசதியா தான் இருக்கு நான் தூங்கட்டுமா ஏங்க இங்க காத்தே வராதே எங்க வீட்டுக்கு வாங்க வேப்பமர காத்து பிச்சிட்டு வரும் பரவால எனக்கு இங்கே வசதியா தான் இருக்கு வசதியே இந்த கண்ணாடி எதை சொல்றா என்ன கண்ணுமா

ஆ சார் ஒரு நிமிஷம் நீங்க பேசுவாங்க நான் போறேன் என்னமா என்னமாம் தீயா வீட்டுல போட்டு போட்டு வந்த தெரியுப்பா

நீங்க கதெல்லாம் கூட எழுதலாம் நான் இங்க வந்த நாள் நாள்ல நீங்க யாரு உங்களுக்கும் தங்கராஜுக்கும் என்ன விரோதம் எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுதான் வச்சிருக்கேன் அவர் மேல சேத்த வாரி இறக்குறேன்னு சொல்லி அறிமுகமே இல்லாத ஒரு பொண்ணு மேல சேத்த வாரி இறக்குறீங்களே உங்களுக்கு எல்லாம் அக்கா தங்கச்சிங்களா வெளியூர் பொண்ணாச்சே ஏதோ உதவி செய்யலான்னு பார்த்து அளவுக்கு மீறி பேசல நான் ஒன்னும் அளவுக்கு மீறி பேசல நீங்க தான் அளவுக்கு மீறி போறீங்க உங்களுக்குள்ள பகை இருக்கிறதுனால தங்கராஜ் மாதிரி ஒரு நல்ல ஒரு மேல நாக்கல நரம் இல்லாம பேசுறீங்களே நீங்க எல்லாம் மனுஷ பிறகுதானா பொடி தட்டுக்கட்டவளை அவன் பெரிய யோகிய பத்தினி மாதிரி வக்காரத்துல அவன் ஓவியா இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின உன்ன பொண்ணுன்னு கூட பாக்குறப்போ தூக்கி போடணும் வச்சுக்கலாம் போடி கோடி